ரெண்டாவது என்ன கேட்கிறாங்கன்னா, இஸ்லாமில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது அனுமதிக்கப்பட்டுள்ளதா என்று கேட்கிறாங்க. இதே சகோதரர், அந்த கேள்வி கேட்ட அதே சகோதரர் தான் கேட்கிறாரு. இப்படி நாங்க ஒரு விஷயம் நடக்கும் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி நாங்க குரல் எழுப்புறது இஸ்லாத்துல நமக்கு அனுமதி உள்ளதா, நாங்க அப்படி குரல் எழுப்பலாமா என்று கேட்கிறாங்க. தாராளமா குரல் எழுப்பலாம். இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுதான். அத்தீனு நசீஹா, பிறருக்கு நலம் நாடுவதுதான் இந்த தீன் என்பதை, இஸ்லாம் என்பது. இந்த அல் குர்ஆனுக்கு நலம் நாட வேண்டும், இஸ்லாத்துக்கு நலம் நாட வேண்டும், மக்களுக்கு நலம் நாட வேண்டும். இந்த நலம் நாடுவது அடுத்தவங்க நல்லா இருக்கணும் என்றதுக்காக வேண்டி, இந்த தீனை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நலம் நாடி வேலை செய்வதுதான் இந்த இஸ்லாத்துடைய அசலான கடமை. அப்ப இது வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளதான்னு கேட்கக்கூடாது. அதுதான் இந்த மார்க்கமே. அடுத்தவங்களுக்காக நலவை நினைச்சு அவங்களுக்கு பாதிப்புகளுக்காக வேண்டி குரல் எழுப்புவது இந்த மார்க்கத்தினுடைய ஒரு கட்டாய கடமை என்று சொல்கின்ற அளவிற்கு இருக்கிறது. என்ன வருது குர்ஆன்ல வருது, பதினோராவது அத்தியாயத்துல நூத்தி பதிமூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான், வலா தர்கனு இலல்லதீன லலமு ஃபதமஸ்ஸகுமுன் நார், நீங்கள் அநீதி இழைத்தவர்களுக்கு சார்பாக வாதிட்டு விடாதீர்கள், அநீதி இழைத்தவர்கள் பக்கம் சாய்ந்து விடாதீர்கள். ஃபதமஸ்ஸகுமுன் நார், உங்களை நரகம் தீண்டிவிடும். வமாலக்கும் மின் தூனில்லாஹி மின் அவுலியாஹி, பிறகு உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து எந்த ஒரு உதவியாளரும் வரமாட்டார். சும்மலா துன்சரூன், பிறகு நீங்கள் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அநியாயத்துக்கு நாங்கள் சாய்ந்து விடக்கூடாது என்றால் என்ன அர்த்தம்? நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பது அர்த்தமா இல்லையா? நியாயத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பது அர்த்தமா இல்லையா? நியாயத்துக்காக வேண்டி போராட வேண்டும் என்பது அர்த்தமா இல்லையா? இது கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. வலா தர்கனு இலல்லதீன லலமும், அநீதி இழைத்தவர்கள் பக்கம் நீங்க சாயாதீங்க. நியாயமான பக்கத்துல நிக்கிறேன்னா அநீதி இழைத்தவர்கள் பக்கம் சாயாமல் இருப்பதென்றால் என்ன அர்த்தம்? நியாயத்துக்காக சாயணும், நியாயத்துக்காக நிக்கணும், நியாயத்துக்காக குரல் எழுப்பணும் என்பதுதானே அர்த்தம். எனவே இஸ்லாமிய மார்க்கம் எப்போதும் நியாயத்துக்காக வேண்டி, நியாயத்தை கண்டால் மட்டும் போதாது, அதற்காக வேண்டி பேச வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த நீதி என்பதை நிலைநிறுத்துவதுதான் இஸ்லாம். சும்மா இந்த தொழுகைய, நோன்ப, ஹஜ்ஜ, அமல்களை மட்டும் பரப்புறது மட்டும் இஸ்லாம் அல்ல, அதுவும் இஸ்லாம், அது அல்லாஹ்வுக்கு செலுத்துகின்ற வணக்கம். ஆனா நீதியை நிலைநாட்டுவது என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒன்று. யாருக்கு எதிராக வந்தாலும் சரி, நமக்கே எதிராக வந்தாலும் சரி, நம் பெற்றோர்களுக்கே எதிராக வந்தாலும் சரி, நீதியின் பக்கம் நிற்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி, ஷுஹதாஅ லில்லாஹ், நீங்கள் நீதிக்கு பக்கச்சார்புள்ளவர்களாக நீதியை நிலைநாட்டக்கூடிய சமூகமாக இருங்கள். ஷுஹதாஅ லில்லாஹ், அல்லாஹ்வின் சாட்சியாளர்களாக நீதியை நிலைநாட்டுங்கள். வலவ் அலா அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்கு எதிரானதாக இருந்தாலும் சரி, அவில் வாலிதைன், அது உங்களுடைய பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, வல் அக்ரபீன், அது உங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுக்கே எதிராக இருந்தாலும், பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும், உறவுகளுக்கு எதிராக இருந்தாலும் நீதியை நிலைநாட்டுங்க. நீதி முக்கியம். நீதியை நிலைநாட்டுறதுக்கு யாரும் வராட்டி இந்த உலகம் அநீதியின் பக்கம் சென்று விட்டு அநீதியை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலையாக வந்துவிட்டால் இந்த உலகம் அழிந்துவிடும். அதனால நீதிக்காக வேண்டி நாங்கள் போராட வேண்டும் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அதே வசனத்தில் தொடர்ச்சி அல்லாஹ் சொல்லும் போது ஃபலா தத்தபிஉல் ஹவா அன் தஅதிலு, நீதியை நிலைநாட்டுவதில் உங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். மனசுல நினைச்சது நீதி என்று நினைக்க கூடாது. சாட்சியங்கள், ஆதாரங்கள், மனசாட்சி, இது எல்லாத்தையும் வச்சு நீதியை நிலைநாட்டணும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது நீதி அல்ல. சாட்சியம் இருக்குதா, ஆதாரம் இருக்குதா, வாதம் சரியா இருக்குதா? அதே நேரத்துல நீங்க மனசால நினைக்கிறீங்க இதுதான் சரியா சரியான ஒரு தீர்வா இருக்கும், நியாயம் என்று எல்லாத்தையும் வச்சுதான் நீதியை நிலைநாட்டணுமே தவிர வெறுமனே உங்களோட மனசு நினைக்கிறது மட்டும் நீதியாகாது. நீதியை நிலைநாட்டணும், அந்த நீதியும் சரியா இருக்கணும். நீதிதான் என்று எல்லாருக்கும் தெரியணும், நீதி எல்லாருக்கும் விளங்கக்கூடிய விதத்தில் இருக்கணும். அதற்கு சாட்சியங்கள் தேவை, அதற்கு ஆதாரங்கள் தேவை. அப்ப ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் கொண்டு நீதியை நிலைநாட்டணும் என்றா என்ன செய்யணும்? வாயை பொத்தி கொண்டிருந்தா சரி வருமா? சும்மா இருந்தா நீதி நிலைநாட்டுகிறதா ஆகுமா? எல்லாரும் மௌனமா இருக்கிறாங்க, அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு மௌன சாட்சிகளாக இருந்தால் நாங்களும் அந்த அநியாயத்துக்கு ஒத்து ஊதுறோம் என்று அர்த்தம், அந்த அநியாயத்துக்கு துணை புரிகிறோம் என்று அர்த்தம். அப்ப நாங்க நீதியை நிலைநாட்டக்கூடியவர்களா இருந்தா இவருக்கு பாதிப்பு நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு போறது மட்டும் இல்ல, அந்த பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்காக உதவி செய்ய வேண்டும். அந்த பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு நாங்கள் கடன் கொடுக்க வேண்டும். அவர் பக்கம் உள்ள நியாயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அவன் பிரச்சனைக்கு நமக்கு நாம எது தலை தலை போடணும், நமக்கு தேவையில்லாத வேலைன்னு ஒதுங்கி செல்லக்கூடாது என்பதையும் இந்த வசனத்திலிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ற செய்தி சஹீஹ் புகாரில இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன சொல்றாங்க? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்சுர் அஹாக லாலிமன் அவ் மலுலுமன், உன்னுடைய சகோதரன் அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அநீதி இழைத்திருந்தாலும் அவனுக்கு நீ உதவி செய் அப்படின்னு கேட்கிறாங்க. காலு, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஹாதா நன்சுருஹு மலுலூமன், நாங்கள் பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யலாம், அது வாஸ்தவம். ஃபகைஃப நன்சுருஹு லாலிமன், அநியாயம் செய்தவனுக்கு நாங்கள் எப்படி உதவி செய்வது என்று கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால தாஹுது ஃபௌக யதைஹி, அவனுடைய இரண்டு கைகளை நீங்க தடுத்து நிறுத்துங்க.
அதுவே வந்து அநியாயம் செய்யறவனுக்கு நீங்க செய்யற உதவி என்று சொன்ன செய்தியை நாங்க பாக்குறோம். அப்ப பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது என்று சொன்னா நாங்கள் அவர்களுக்காக அந்த நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக குரல் எழுப்ப வேண்டும். குறைந்தபட்சம் குரல் எழுப்புவது, அவர்களுக்கு உடல் உடல் ரீதியான உழைப்புகள், அதே மாதிரி பொருளாதார ரீதியான விஷயங்கள், இது சட்ட நடவடிக்கையா இருந்தால் சட்ட ஆலோசனைகள், அதற்கு செலவினங்கள் ஆகும் என்றால் செலவு செய்வதற்கான பொருளாதார உதவிகள் என்று என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த பாதிப்புக்குள்ளானவர்களுக்கான உதவிகள் செய்ய வேண்டும் என்பது இஸ்லாத்தில் உள்ளது. இந்த மாணவருடைய விஷயத்தில் கூட நாங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். சஹதி என்ற மாணவர் கொலை செய்யப்பட்டாரா இல்லையா சந்தேகம் இருக்குதா? அவனோட பெற்றோர்கள் நீதியை எதிர்பார்க்கிறார்கள். அவங்களோட குடும்ப பிரச்சனை என்று சொல்லி யாரும் கை கட்டி கொண்டு இருக்காமல் அந்த குடும்ப பிரச்சனை என்று அவங்களா பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி நாங்கள் ஓரமாக ஒதுங்கி செல்லாமல் அவர்களுக்கு சட்ட ஆலோசனைகளை வழங்கி பொருளாதார உதவிகளை வழங்கி அவர்களுடைய இந்த பிரச்சனையில நீதி கிடைப்பதற்காக வேண்டி நாம் உதவி செய்ய வேண்டும். அதான் பாதிக்கப்பட்டவனுக்கு உதவி. இதனால் அந்த மதரசா நிர்வாகம் அநியாயம் செய்து விட்டார்கள் என்று அர்த்தம் இல்லை. அநியாயம் செய்தார்களா இல்லையான்னு கண்டறிவதற்கு செய்கின்ற உதவி. உண்மையிலே அநியாயம் செய்யாமல் அவர்கள் இருந்திருக்கலாம், உண்மையிலே அது தற்கொலையாகவும் இருந்திருக்கலாம். ஆனா தற்கொலை இல்லை என்ற அளவுக்கு சந்தேகம் வருது என்று சொன்னால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு பாதிப்புக்குள்ளானவர்கள் இழப்பு யாருக்கு? அந்த சகதியுடைய பெற்றோர்களுக்கு தானே. அந்த இழப்புக்குள்ளானவர்களுக்கு நிதியுதவி செய்து வழக்கு சட்ட ஆலோசனைகளை உதவி செய்து அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற உதவியின் மூலமாக ரெண்டு நன்மை நடக்கும். என்ன நன்மை? ஒண்ணு, உண்மையிலே கொலை செய்யப்பட்டிருந்தால் அந்த பெற்றோர்களுக்கு நியாயம் கிடைத்து கொலையாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். அப்படி கொலை செய்யப்படவில்லை, தற்கொலை தான் நடந்திருக்கிறது என்று விசாரணைகளில் அறியப்பட்டால் எந்த அடிப்படையும் இல்லாமல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்ற ஒரு மதரசா நிர்வாகம் அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். இந்த ரெண்டு நன்மையும் நடக்குமா இல்லையா? எனவே இந்த விஷயத்துல சகதியுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும், அவர்களுடைய அவர்கள் கோருகின்ற அந்த நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக உதவி செய்வது இந்த முஸ்லிம் சமூகத்தின் ஒரு கடமையாக இருப்பதை இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பாதிப்புக்காக உதவி செய்வது என்பது, குரல் எழுப்புவது என்பது இந்த மார்க்கத்தில் உள்ள ஒன்று. நபிமார்கள் ஒவ்வொரு சமூகத்துக்கும் நபிமார்களாக வந்தது வெறுமனே தௌஹீதை சொல்லிவிட்டு செல்வதற்கும் வணக்க வழிபாடுகளை சொல்லிவிட்டு செல்வதற்கு மாத்திரம் அல்ல. அந்த சமூகத்தில் உள்ள அநீதிகளை அவர்கள் எடுத்துரைப்பார்கள், அந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்புவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஃபிரௌன் என்ற கொடுங்கோல மன்னன் பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அந்த அடிமைப்படுத்தி வைத்திருந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு எதிராக அவர்களுடைய விடுதலைக்காக வேண்டியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டதாக அல் குர்ஆன்ல இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல பதினாறு பதினேழு ஆகிய வசனங்கள் சொல்கின்றன. அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅதியா ஃபிரௌன ஃபகூலா இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன். நீங்கள் ஃபிரௌனிடம் செல்லுங்கள் ரெண்டு பேரும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இருவருக்கும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், சொல்லுங்கள் இன்னா ரசூலு ரப்பில் ஆலமீன், நாங்கள் அகிலத்தாரின் தூதர்களாக இருக்கிறோம் என்று சொல்லுங்கள். சொல்லிட்டு தூதத்துவத்தை எத்தி வைக்கிறதோட, அல்லாஹ் பத்தி தௌஹீதை சொல்றதோட, அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும் என்று சொல்றதோட நிறுத்திக் கொள்ளாமல் சொல்லுங்கள், அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களை எங்களுடன் அனுப்பி வையுங்கள் என்ற அந்த கோரிக்கையை முன்வையுங்கள். ரெண்டையும் அல்லாஹ் சொல்ல சொல்றாங்க. அவங்க ரெண்டையும் அவங்க செஞ்சாங்களா இல்லையா? பனு இஸ்ரவேலர்களை விடுவித்துக் கொண்டு வந்தார்களா இல்லையா? ஃபிரௌன் அடிமைப்படுத்தி வைத்திருந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு விடிவு காலத்தை ஒரு இறை தூதர் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்தினானா இல்லையா? இதுதான் நியாயத்துக்காக போராடுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஃலலுல் ஜிஹாத், ஜிஹாதில சிறந்த ஜிஹாத் எதுன்னு சொன்னா கலிமத்து அத்லின் இந்த சுல்தானின் ஜாயிர், அநீதி இழைத்த அரசனுக்கு முன்னாடி நியாயமான நீதியான சொற்களை பேசுவது ஒரு சிறந்த ஜிஹாதாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி ஆதாரப்பூர்வமானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நீதிக்காக குரல் எழுப்புவது, பாதிப்புக்குள்ளானவர்களுக்காக குரல் எழுப்புவது, நீதியை நிலைநாட்டுவதற்காக போராடுவது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கான உடல் ரீதியான பொருளாதார ரீதியான ஒத்துழைப்புகளை வழங்குவது என்பது இஸ்லாத்தில் நமக்கு மிக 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 வலியுறுத்தப்பட்ட ஒரு நன்மையான காரியமாக இருக்கிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்வதோடு, இந்த விஷயத்தில் சகோதரியுடைய குடும்பத்தாருக்கும் நாம் உதவி செய்வதற்கு முஸ்லிம் சமூகம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதிலாக நாம் பதிவு செய்து கொள்கிறோம்.